அம்மா, அந்த ரெண்டு ஆண்டி எங்கம்மா போனாங்க?
ஆமாக்கா, நானும் அதான் கேட்கணும்னு நினைச்சேன். அவ்வளோ இப்போ எங்க?
ஏம்மா, நானும் உங்க கூட தானமா இருக்கேன், எனக்கு எங்க தெரியும்? ஏம்மா, நீங்க அவியட்டெல்லாம் சொன்னீங்களா இல்லை சொல்லலையா? சொன்னேன்டி, நான் சாயந்தரம் தண்ணி எடுக்கும்போது தான் சொன்னேன்.
எக்கா, அவ்வளோ இந்த ஊர்ல இருக்காள்வளா இல்லை எங்கேயாவது ஒளிஞ்சு போயிட்டாள்வளா?
இங்கே தான் இருப்பாளோம்மா. நான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஃபோன் பண்ணேன், வருவேன்னு சொன்னாள்வ. நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு வந்தால் நீங்கள் அதுக்குள்ளே கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
நீங்களா வருவீங்கன்னே நாங்கள் காத்து கிடந்தா ஜூலிக்கு அடுத்த பிறந்த நிலைய வந்துடும்.
எம்மா, மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சிடாதீங்க. எக்கா, யாருக்கா வீட்டு முன்னாடி தீ கொளுத்தி வச்சது? ஒருவேளை தண்ணி கொண்டு வந்து அணைங்க. கொசு அதிகமாக அலையுதெல்லாம், அதான் நாங்கள் கட்டையெல்லாம் போட்டு பற்ற வச்சு வச்சிருக்கோம். ஓ, நீங்கள் தான் வச்சிங்களாக்கா? என்னக்கா எல்லாரும் நிற்கும், பிறந்த நாள் பிள்ளைய காணோம். அவளை நான் ஈஸியாக வர வச்சிருவேன். எப்படி இங்கேருந்து ஃபோன் அடிச்சு கூப்பிடுவியோ? இல்லை ஆண்டி, இந்த வெடியை பற்ற வச்செல்லாம் வந்துருவா.
ஐயே, கிஃப்ட்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே வீட்லயே. அக்கா, நான் போய் கிஃப்ட் எடுத்துட்டு வரேன்.
ஏ ஆமா, நானும் மறந்துட்டேன்டி.
சரி வா, ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வருவோமா?
கிஃப்ட்லாம் எதுக்குடி, சின்ன பிள்ளை தானேவா?
ஏற்கனவே வாங்கி வச்சாச்சுக்கா.
ஏற்கனவே வாங்கி வச்சுன்னா பகல்ல கொண்டு வந்துட்டா.
என்னக்கா நடுராத்திரி பயமா இருக்குதோ தனியா இருக்க?
அப்படிலாம் நான் பயப்பட மாட்டேன். எதிர்த்தாப்புல 8 பூதம் வந்து நின்னா கூட அடிச்சு விரட்டி விட்டுறேன் தெரியுமா? ஆமா, உங்க குடும்பமே அப்படிதான் கேள்விப்பட்டேன். என்னது?
அக்காவை பயத்துல ஓடி போயிட்டாக்கா. ஏக்கா, நானும் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆமா, போவாதன்னு சொன்னா போகாம இருக்கியா பாரு, போய் எடுத்துட்டு வா.
ஈ.
ஏக்கா, நானும் போய் கிஃப்ட் எடுத்துட்டு வரேன். சரி போயிட்டு வா. என்னம்மா நம்ம ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாவ? ஏண்டி உனக்கு என்ன பயமா? சேச்சே, நான் பயப்படுவேனா? அதானே ஏன் பொண்ணாச்சே, பயப்படுவியா? என்ன செய்ய, எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அக்கா, நான் வந்துட்டேன்.
இந்த பொம்மை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
அக்கா, நம்ம போன வாரம் வள்ளியூருக்கு போயிருந்தோம்ல, அப்போ ஜூலி கூட ஒரு பொம்மையை அடம்பிடிச்சு அழுது கேட்டால உன்ட்ட, நீ கூட வாங்கியே கொடுக்கல. அந்த பொம்மை தான்க்கா இது.
ஓ அதுவா, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்திருக்கு எனக்கு. ஆமா, எப்ப போய் அதை வாங்கினேன்?
அக்கா, நேற்று நீங்கள் உங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தீங்கல்ல, அப்போதான் வாங்கிட்டு வந்தேன்.
வா, அழகா இருக்கு அந்த பொம்மை. என்ன ஜூலி இப்படி அழுதுகிட்டே வார? ஏடி நீ தூங்கிட்டு கிடந்தாலாடி, அதான் நாங்க மட்டும் இங்க வந்திருக்கோம். ஏ அப்பாவும் அங்க தண்டி கிடந்தாவ, வேற எதுக்கு பயந்து அழுதுகிட்டு வந்துட்டு இருக்க? உனக்குலாம் இந்த பொம்மை கிடையாது.
ஏம்மா, இன்னைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்காதீங்க, வேற எங்கள் அக்கா பாவம்.
ஆமாம்மா, இன்னைக்கு எல்லா கிஃப்ட்டும் உனக்கு தான்.
இன்னும் கூட உனக்கு ஒழுங்கா பேச தெரியல. கிடைக்க போகுது இல்ல, கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். அவ சின்ன பிள்ளை தானம்மா, போக போக படிச்சுக்கிடுவா. சரி, எல்லாரும் வெடி வெடிச்சு கேக் வெட்டி திம்போம்.
Happy birthday Julie.
பிறந்த நாளைக்கு யாரும் என்ன கூப்பிடல? நான் இல்லாம பிறந்த நாள் ஃபங்க்ஷனா? என்னது, கண்ட கண்ட பெட்டியெல்லாம் தூக்கி போட்டு போயிருக்காங்க. நம்மளுக்கு கேக்குதாம்மா முக்கியம்.
அம்மா, 10 மணி ஆகுது, பிறந்த நாள் பிள்ளை இப்படி தூங்கிட்டு கிடக்கா? இன்னைக்கு லீவு தானே, தூங்கிட்டாவா? அம்மா, அவளுக்கு ஏதோ கெட்ட கனவு வருதுன்னு நினைக்க, கண்ணு உருண்டுகிட்டே இருக்கு. ஆமாடி, அப்படிதான் நினைக்கேன். அம்மா, நான் தான் அவளுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே விஷ் சொல்ல போறேன். சரி சொல்லு. ஜூலி. ஆ, வலிக்கு. நீ எதுக்குடி அழுற? ஏன் இப்படி பார்த்தா நான் தான் அழணும். ஜூலி, எதுக்குமா மீனு அடிச்ச? அதுக்கு எதுக்குமா நின்ன இடத்துல டான்ஸ் ஆடிட்டு போறீங்க? என்னாச்சு ஜூலி, எதுக்கு அழுற? நீ என்ன மிதிச்ச மிதிக்கி உன் கால் வலிக்க தான் செய்யும். என்னதுமா கேக்கு? கேக்கு இன்னைக்கு 6 மணிக்கு அப்புறம் தான் வரும். ஆர்டர் கொடுத்துருக்கோம். இதுக்கு தான் 10 மணிக்கு மேல தூங்கக்கூடாது. சரி, நீ கிளம்பு. பெரியம்மா இப்போ பிரியாணி செய்ய வருவாங்க. சரி, ஹாப்பி பர்த்டே ஜூலி. இல்லம்மா, ஹாப்பி பர்த்டே சொன்னா தேங்க்யூன்னு சொல்லணும். திருப்பி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லக்கூடாது. அம்மா, உங்க முடி எப்படிம்மா கருப்பாச்சு? இன்னைக்கு உன் பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குல்லம்மா, அதான் டை அடிச்சிட்டு வந்திருக்கேன். ஓ, அப்படியா? அம்மா, காலிங் பெல் சவுண்ட் கேக்குது. பெரியம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நான் போய் பார்க்கேன்.